பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டக் குழுவினர் மற்றும் விவசாயிகள் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை நேரில் சந்தித்தனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன், பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டக் குழு தலைவர் ஜி சுப்பிரமணியன் தலைமையிலான குழுவினர் விஜயை சந்தித்திருக்கிறார். இதன் பின்னணி என்னவாக இருக்கிறது? அவர்களிடம் விஜய் அளித்த உறுதி என்ன? முழுமையான விவரங்கள்.
வணக்கம். பரந்தூர் விவசாயிகளுடன் தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேற்றைய தினம் சந்தித்திருக்கிறார். குறிப்பாக அவர்கள் நடத்தி வரக்கூடிய அந்த போராட்டத்திற்கு துணை நிற்பதாகவும் தற்பொழுது அவர் உறுதி தெரிவித்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பரந்தூர் விமான போராட்ட குழுவை நேற்றைய தினம் பனையூரில் இருக்கக்கூடிய அவருடைய கட்சி அலுவலகத்தில் சந்தித்தார். போராட்டத்திற்கு தவெக எப்போதும் துணை நிற்கும் என்றும் தற்போது தெரிவித்திருக்கிறார். பரந்தூர் போராட்ட குழுவை சேர்ந்தவர்கள் அதே போன்று ஜாக்டோஜியோ உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்க மாநில தலைவர் உள்ளிட்டோரை நேற்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறார். திமுக அரசு தங்கள் கோரிக்கைகளை ஏற்கவில்லை எனவும் முறையிட்டு இருக்கிறார்கள். விஜய் கட்சி தொடங்கி முதன்முறையாக களத்திற்கு சென்றது பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்ட குழுவை சந்திப்பதற்காகத்தான். போராட்டம் நடைபெறும் பகுதிக்கு செல்ல விஜய்க்கு அனுமதி மறுக்கப்பட்டது. எனவே தனியார் அரங்கம் ஒன்றின் அருகில் அவர் பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை சந்தித்தார். போராட்டத்திற்கு தனது முழு ஆதரவை அளித்த அவர் கோரிக்கை நிறைவேற தனது கட்சி உழைக்கும் என்றும் உறுதியளித்தார். இந்த திட்டத்தை செயல்படுத்த துடிக்கும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் பேசினார். ஆனால் அதன் பிறகு விஜய் பரந்தூர் தொடர்பான நிகழ்வுகளில் கலந்து கொள்ளவில்லை. ஜனநாயகன் படப்பிடிப்பில் அவர் கவனம் செலுத்தினார். இந்த நிலையில் பார்த்தோமெனால் கோவையில் நடைபெற்ற தவெக வாக்குச்சாவடி முகவர் கூட்டத்திலும் கலந்து கொண்டு பேசினார். தற்பொழுது ஜனநாயகன் படப்பிடிப்பு முடிந்திருக்கக்கூடிய நிலையில் முழு வீச்சில் கட்சி பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார். மாவட்டம் தோறும் நிர்வாகிகளை நியமித்து வரும் அவர் கட்சி நிர்வாகிகளையும் தொடர்ந்து சந்தித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்ட குழு தலைவர் ஜி சுப்பிரமணியன் தலைமையிலான குழுவினர் மற்றும் விவசாயிகள் சென்னை பனையூரில் உள்ள தவெக தலைமை நிலைய செயலகத்தில் சந்தித்து பேசினர். போராட்டக்காரர்களை தனது அலுவலக கூட்டரங்கில் சுற்றி அமர வைத்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்திருக்கிறார். களத்திற்கு வந்து ஆதரவு தெரிவித்ததற்கும் போராட்டக்காரர்கள் விஜய்க்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். பரந்தூர் அறப்போராட்டம் வெற்றியடைய தவெக துணை நிற்கும் என்றும் பேசியிருக்கிறார். அதே போன்று ஜாக்டோஜியோ மாநில தலைவர் மாயவன் அவர்களையும் பனையூர் இல்லத்தில் சந்தித்து பேசியிருக்கிறார். தமிழ்நாடு அரசு கடந்த 4.5 ஆண்டுகளாக அவர்கள் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. 8 முறை தமிழ்நாடு முதலமைச்சரை சந்தித்துள்ளோம். தமிழ்நாடு அரசை நம்பி நாங்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கிறோம். எங்களது சங்கத்தின் சார்பில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளோம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்தடுத்து 2 சந்திப்புகளையும் நடத்தியிருப்பதன் மூலம் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு விஜய் அவர்கள் முழு வீச்சில் தற்பொழுது தயாராகி வருவதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் ஒருபுறம் நடந்து வருகிறது. அது தொடர்பான எந்த ஒரு செய்திகளும் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் தரப்பிலோ அல்லது கூட்டணி கட்சிகளின் தரப்பிலோ வெளியிடப்படவில்லை. விரைவில் கூட்டணி அதிகாரப்பூர்வமாக துவங்கும் என்றும் விஜய் தரப்பில் சொல்லப்படுகிறது.
பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டக் குழுவினர் மற்றும் விவசாயிகள் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை நேரில் சந்தித்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சிவராமன்.